ஓம் சாந்தி. இருபது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது விகாரங்களை தானம் செய்வதால் கிரகணம் நீங்கும். மேலும் இந்த தமோ பிரதான உலகம் சத்தோ பிரதானமாகும். கேள்வி: குழந்தைகள் நீங்கள் எந்த விஷயத்தில் ஒரு பொழுதும் தொல்லைக்கு ஆளாக கூடாது? பதில்: நீங்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தொல்லைகளுக்கு ஆளாக கூடாது. ஏனென்றால் இந்த பிறவி வைரத்திற்கு சமமாக மகிமை செய்யப்படுகிறது. இந்த வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஞானத்தை கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். இங்கு நீங்கள் எவ்வளவு காலம் வாழ்கின்றீர்களோ, வருமானம் செய்கின்றீர்களோ, அந்த அளவு கணக்கு வழக்குகள் முடிந்து போகும். பாடல்: ஓம் நம சிவாய. ஓம் சாந்தி. இன்று வியாழக்கிழமை. குழந்தைகள் நீங்கள் இதனை சத்குருவார் என கூறுவீர்கள். ஏனென்றால் சத்யுகத்தை படைப்பவர் சத்திய நாராயணர் கதையை நடைமுறையில் கூறுகின்றார். நரனிலிருந்து நாராயணராக ஆக்குகின்றார். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் என மகிமை செய்யப்படுகிறது. மேலும் விருட்சபதியாகவும் இருக்கின்றார். இது மனித உலக மரமாக இருக்கிறது. இதனை கல்ப விருட்சம் என கூறப்படுகிறது. கல்பம் என்றால் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மிக சரியாக திரும்பவும் நடக்கிறது. மரமும் கூட திரும்பவும் வளர்கிறதல்லவா? ஆறு மாதம் கழித்து பூக்கள் மலரும். பிறகு தோட்டக்காரர்கள் வேரோடு எடுத்து விடுகின்றனர், மீண்டும் நடுகின்றனர். அதன் மூலம் மலர்கள் மலர்கின்றன. தந்தையின் ஜெயந்தியை அரை கல்பம் கொண்டாடுகின்றனர். பிறகு அரை கல்பம் மறந்து விடுகின்றனர். பக்தி மார்க்கத்தில் அரை கல்பமாக நினைவு செய்கின்றனர். பாபா எப்பொழுது வந்து மலர் தோட்டத்தை உருவாக்குகின்றார்? தசைகளும் அதிகம் உள்ளன. பிரகஸ்பதி தசை ஏற்படுகிறது. பிறகு இறங்கும் கலையின் தசை ஏற்படுகிறது. இந்த நேரம் பாரதத்தில் ராகுவின் கிரகணம் பிடித்திருக்கிறது. சந்திரனுக்கும் கூட கிரகணம் ஏற்படுகிறதல்லவா? எனவே தானம் கொடுத்தால் கிரகணம் நீங்கும் என கூறுகின்றனர். இந்த பஞ்ச விகாரங்களை தானம் கொடுங்கள், கிரகணம் நீங்கும் என தந்தை கூறுகின்றார்.
இப்பொழுது முழு உலகிலும் பஞ்ச தத்துவங்களின் மீதும் கிரகணம் பிடித்திருக்கிறது. ஏனென்றால் தமோ பிரதானமாக இருக்கிறது. ஒவ்வொரு பொருளும் முதலில் புதியதாக பிறகு பழையதாக அவசியம் ஏற்படும். புதியதை சத்தோ பிரதானம் என்றும் பழையதை தமோ பிரதானம் என்றும் கூறுகின்றனர். சிறிய குழந்தைகளை சத்தோ பிரதானமாக மகாத்மாவாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அவர்களிடம் ஐந்து விகாரங்கள் இல்லை. பக்தியை சந்நியாசிகள் சிறு வயதில் செய்கின்றனர். ராமதீர்த்தர் கிருஷ்ணரினுடைய பூஜாரியாக இருந்தார். சந்நியாசம் செய்த பிறகு பூஜை நின்றுவிட்டது. இவ்வுலகிற்கு தூய்மை வேண்டும் அல்லவா? பாரதம் முதலில் அனைத்தையும் விட தூய்மையாக இருந்தது. எப்போது தேவதைகள் நேரெதிரான விகார வழியில் நடக்க ஆரம்பித்தார்களோ அதன் பிறகு நிலநடுக்கம் ஏற்பட்ட பிறகு சொர்க்கத்தின் பொருட்கள், தங்க மாளிகைகள் போன்றவை அழிந்துவிட்டது. பிறகு புதியதாக உருவாகும். அழிவு அவசியம் ஏற்படும். ராவண ராஜ்யம் ஆரம்பமானது முதல் தொல்லைகள் ஏற்படுகின்றன. இந்த நேரம் அனைவரும் தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டனர். சத்தியுகத்தில் தேவதைகள் ராஜ்யம் செய்தனர். அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையே சண்டை நடந்ததாக காட்டியுள்ளனர். ஆனால் தேவதைகள் சத்தியுகத்தில் இருந்தனர். அங்கு சண்டை எவ்வாறு ஏற்படும்? சங்கம யுகத்திலும் தேவதைகள் இல்லை. உங்களுடைய பெயர் பாண்டவர்கள் ஆகும். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை ஏற்பட்டதில்லை. இவை எல்லாம் கட்டுக்கதைகள். எவ்வளவு பெரிய மரமாக இருக்கிறது! இதில் எத்தனை இலைகள் கணக்கில்லாமல் இருக்கிறது. இதனை யாராவது கணக்கிட முடியுமா? சங்கம யுகத்தில் தேவதைகள் இல்லை. தந்தை வந்து ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். ஆத்மா இதனை கேட்டு தலையசைக்கின்றது. நான் ஆத்மா, பாபா நமக்கு கற்பிக்கின்றார். இதனை உறுதியாக நினைவில் கொள்ள வேண்டும். தந்தை நம்மை தூய்மையில்லாத நிலையிலிருந்து தூய்மையாக்குகின்றார். நல்ல மற்றும் கெட்ட சமஸ்காரங்கள் ஆத்மாவில் மட்டுமே இருக்கிறதல்லவா? ஆத்மா தனது உடலின் வாய் மூலமாக பாபா நமக்கு கற்பிக்கிறார் என கூறுகிறது. எனக்கும் புரிய வைப்பதற்கு உடல் வேண்டும் என தந்தை கூறுகின்றார். பாபா ஒவ்வொரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு ஞானத்தை கூற வருகின்றார் என்ற மகிழ்ச்சி ஆத்மாவில் இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது எதிரில் அமர்ந்துள்ளீர்கள். மதுபனுக்கு மகிமை இருக்கிறது. அவர்தான் ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கின்றார் அல்லவா? அனைவரும் அவரை அழைக்கின்றனர். உங்களுக்கு இங்கு அவருக்கு முன்பாக அமர்ந்திருப்பதில் ஆனந்தம் ஏற்படுகிறது. ஆனால் அனைவரும் இங்கு வந்திருக்க முடியாது. தன்னுடைய வேலை, சேவை இவற்றை கவனிக்க வேண்டும்.
ஆத்மாக்கள் கடலின் அருகில் வந்து தாரணை செய்து பிறகு சென்று மற்றவர்களுக்கு கூற வேண்டும். இல்லையெனில் மற்றவர்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? யோகி மற்றும் ஞானி ஆத்மாக்களுக்கு மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. இப்பொழுது சிவ ஜெயந்தி கொண்டாடப்படுகிறதல்லவா? பகவானின் வாக்கியம் கிருஷ்ணருக்காக பகவானின் வாக்கியம் என்று சொல்லப்படுவதில்லை. அவர் தெய்வீக குணங்கள் நிறைந்த மனிதர் ஆவார். தெய்வீக தர்மம் என அழைக்கப்படுகிறது. இப்பொழுது தேவி தேவதா தர்மம் இல்லை, படைக்கப்படுகிறது என இப்பொழுது குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது நீங்கள் தன்னை தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் என கூற மாட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் பிராமண தர்மத்தை சேர்ந்தவர்கள், தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். தேவதைகளின் நிழல் கூட இந்த அழுக்கான உலகில் பட முடியாது. இங்கு தேவதைகள் வர முடியாது. உங்களுக்காக புதிய உலகம் வேண்டும். லக்ஷ்மி பூஜை செய்வதற்கு முன் வீட்டை எவ்வளவு சுத்தம் செய்கின்றனர். ஆக இந்த உலகம் எவ்வளவு சுத்தமாக வேண்டும். முழு உலகமும் அழியத்தான் வேண்டும். லக்ஷ்மியிடம் மனிதர்கள் செல்வத்தை கேட்கின்றனர். லக்ஷ்மி பெரியவரா அல்லது ஜெகத்தம்பா பெரியவரா? அம்பாளுக்கு நிறைய கோவில்கள் உள்ளன. மனிதர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. லக்ஷ்மியை சொர்க்கத்தின் எஜமானியாக மற்றும் ஜெகத்தம்பாவை சரஸ்வதி தேவியாக கூறுகின்றனர். ஜெகத்தம்பாவே பிறகு லக்ஷ்மியாக ஆகின்றார். உங்களுடைய நிலை தேவதைகளை விட உயர்ந்தது. தேவதைகளுடையது குறைந்தது. உயர்ந்ததிலும் உயர்ந்தது பிராமண குலம் அல்லவா? நீங்கள் அனைவரை காட்டிலும் உயர்ந்தவர் சரஸ்வதி ஜெகத்தம்பா என மகிமை செய்யப்படுகிறது. அவர்கள் மூலம் என்ன கிடைக்கிறது? உலக அரசாட்சியாகும். அங்கு நீங்கள் செல்வந்தராக இருப்பீர்கள். அங்கு உலக ராஜ்யம் கிடைக்கும். பிறகு ஏழ்மையாகி பக்தி மார்க்கம் ஆரம்பமாகும். பிறகு லக்ஷ்மியை நினைவு செய்வார்கள். ஒவ்வொரு ஆண்டும் லக்ஷ்மிக்கு பூஜை செய்கின்றனர், மேலும் அழைக்கின்றனர். ஜெகதம்பாவை ஒவ்வொரு ஆண்டும் அழைப்பதில்லை. ஆனால் எப்பொழுதும் பூஜை நடைபெறுகிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் ஜெகதம்பா கோவிலுக்கு செல்வார்கள். இங்கு கூட எப்பொழுது விரும்பினாலும் ஜெகதம்பாவை சந்திக்க முடியும். நீங்களும் கூட ஜெகதம்பா அல்லவா? அனைவருக்கும் உலகத்தின் எஜமானராக ஆவதற்கான வழிகாட்டுபவர்கள். ஜெகதம்பாவிடம் அனைவரும் நிறைய வேண்டுகின்றனர். லக்ஷ்மியிடம் செல்வத்தை மட்டும் வேண்டுகின்றனர். ஜெகதம்பாவிடம் நிறைய வேண்டுதல் செய்கின்றனர். எனவே அனைவரை காட்டிலும் உயர்ந்த அந்தஸ்து இப்பொழுது உங்களுடையதாகும். இப்பொழுது தந்தையிடம் வந்து குழந்தைகளாக ஆகிவிட்டீர்கள்.
தந்தை பிராப்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் ஈஸ்வரிய வம்சத்தில் இருக்கின்றீர்கள். பிறகு தெய்வீக வம்சத்திற்கு செல்வீர்கள். இந்த நேரம் உங்களுடைய மனதின் விருப்பங்கள் எதிர்காலத்திற்காக நிறைவேறுகிறது. மனிதர்களுக்கு விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? உங்களுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறுகின்றன. இது அசுர உலகமாக இருக்கிறது. இக்காலத்தில் குழந்தைகளை எவ்வளவு பெற்றுக்கொள்கின்றனர்? குழந்தைகளுக்கு சத்யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரினுடைய ஜென்மம் எப்படி ஏற்படும் என்ற காட்சி காட்டப்பட்டது. அங்கு அனைத்தும் விதிபூர்வமாக நடக்கும். துக்கத்தின் பெயரே கிடையாது. அதற்கு பெயர் சுகதாமம். நீங்கள் பல முறை சுகத்தை கடந்து வந்திருக்கிறீர்கள். அநேக முறை தோல்வியும் வெற்றியும் அடைந்தீர்கள். நமக்கு பாபா கற்பிக்கிறார் என்ற நினைவு இப்பொழுது வந்துவிட்டது. பள்ளியிலும் ஞானத்தை படிக்கின்றனர், நல்ல தன்மைகளை கற்றுக்கொள்கின்றனர். ஆனால் அங்கு லக்ஷ்மி நாராயணர் போன்ற நல்ல நல்ல பண்புகளை கற்பதில்லை. இப்பொழுது நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றீர்கள். சர்வகுண சம்பன்னம் என்ற மகிமையும் செய்யப்படுகிறது. ஆக நீங்கள் அவ்வாறு ஆக வேண்டும். குழந்தைகள் நீங்கள் வாழ்வில் ஒருபோதும் தொந்தரவுக்கு உள்ளாக கூடாது. ஏனென்றால் வைரம் போன்ற வாழ்க்கை என மகிமை செய்யப்படுகிறது. இதனை நன்றாக பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஞானம் கேட்பீர்கள். வியாதி இருந்தாலும் ஞானம் கேட்க முடியும். தந்தையை நினைவு செய்ய முடியும். இங்கு எவ்வளவு காலம் வாழ்கின்றீர்களோ அவ்வளவு சுகமாக இருப்பீர்கள். வருமானம் ஏற்படும். கர்மத்தின் கணக்கு முடியும். பாபா, சத்யுகம் எப்போது வரும்? இந்த உலகம் கெட்டு போய்விட்டது என குழந்தைகள் கூறுகின்றனர். தந்தை கூறுகின்றார், அட முதலில் கர்மாத்தீத் நிலையை அடையுங்கள். எவ்வளவு முடியுமோ நன்றாக முயற்சி செய்யுங்கள். சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இதுதான் முறையான நினைவாகும். ஒரு சிவனை பக்தி செய்வதே முறையான சத்தோ பிரதான பக்தியாகும். பிறகு தேவதைகளை நினைப்பது சத்தோ நிலையான பக்தியாகும். நடந்தாலும் அமர்ந்தாலும் என்னை நினைவு செய்யுங்கள் என தந்தை கூறுகின்றார். ஹே பதீத பாவனரே, விடுவிப்பவரே, வழிகாட்டியே என குழந்தைகள் அழைக்கின்றனர். இவ்வாறு ஆத்மாதானே கூறுகின்றது இல்லையா? குழந்தைகள் நினைவு செய்கின்றனர். தந்தை இப்பொழுது நினைவுபடுத்துகிறார். ஹே துக்கத்தை போக்கி சுகத்தை தருபவரே, வாருங்கள், எங்களை துக்கத்திலிருந்து விடுதலை செய்யுங்கள், காப்பாற்றுங்கள்.
அமைதியான உலகிற்கு அழைத்து செல்லுங்கள் என நீங்கள் நினைத்து வந்தீர்கள். உங்களை சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்வேன். பிறகு சுகதாமத்தில் நான் உங்களோடு கூட இருக்க மாட்டேன். இப்பொழுதுதான் உங்களுடன் இருக்கிறேன். அனைத்து ஆத்மாக்களையும் வீட்டிற்கு அழைத்து செல்கிறேன் என்று தந்தை கூறுகின்றார். இப்பொழுது கல்வியை தருவதன் கூடவே வீட்டிற்கும் என்னோடு அழைத்து செல்கிறேன். நான் எனது அறிமுகத்தை குழந்தைகள் உங்களுக்கு நல்ல முறையில் கூறுகின்றேன். யார் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அதன் ஆதாரத்தில் அங்கு பிராப்தி அடைவார்கள். ஞானத்தையோ தந்தை மிகவும் அதிகம் கற்பிக்கின்றேன். எவ்வளவு முடியுமோ என்னை நினைவு செய்யுங்கள். இதனால் பாவங்கள் அழியும். மேலும் பறப்பதற்கு ரெக்கை கிடைக்கும். ஆத்மாவிற்கு ஸ்தூலமான ரெக்கைகள் கிடையாது. ஆத்மா ஒரு சிறிய புள்ளியாக இருக்கிறது. ஆத்மாவில் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பாகம் பதிவாகி உள்ளது என்பது யாருக்கும் தெரியாது. ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் அறிமுகம் யாருக்கும் இல்லை. நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், இதனை யாரும் அறியவில்லை என தந்தை கூறுகின்றார். என் மூலமாக என்னை பற்றியும் எனது படைப்பை பற்றியும் புரிந்து கொள்வார்கள். நான் மட்டுமே வந்து குழந்தைகளுக்கு எனது அறிமுகத்தை தருகின்றேன். ஆத்மா என்றால் என்ன என்பதையும் புரிய வைக்கின்றேன். இதைத்தான் ஆத்மா தன்னை உணர்தல் என கூறப்படுகிறது. ஆத்மா புருவத்தின் மத்தியில் இருக்கிறது. நெற்றியின் நடுவில் பிரகாசமாக ஜொலிக்கும் நட்சத்திரம் என கூறுகின்றனர். ஆனால் ஆத்மா என்றால் என்ன, இதனை முற்றிலும் புரிந்து கொள்ளவில்லை. ஆத்மாவினுடைய காட்சி கிடைத்தது என யாரேனும் கூறினால் அவர்களுக்கு புரிய வையுங்கள். நீங்கள் புருவத்தின் மத்தியில் நட்சத்திரம் போன்று இருக்கிறது என கூறுகின்றீர்கள். பிறகு நட்சத்திரத்தில் என்ன காண்பீர்கள்? திலகம் கூட நட்சத்திரம் போன்று இடுகின்றனர். சந்திரனிலும் கூட நட்சத்திரம் காட்டுகின்றனர். உண்மையில் ஆத்மா உருவத்தில் நட்சத்திரம் போன்றது. நீங்கள் ஞான நட்சத்திரங்கள். மற்றபடி வானத்தில் உள்ள சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இந்த பூமிக்கு வெளிச்சம் தருகின்றன. அவைகள் எதுவும் தேவதைகள் இல்லை என தந்தை புரிய வைக்கின்றார். பக்தி மார்க்கத்தில் சூரியனுக்கு தண்ணீர் தருவதாக காட்டுகின்றனர். பக்தி மார்க்கத்தில் இந்த பாபாவும் அனைத்தையும் செய்து வந்தார். சூரிய தேவதாய நமக, சந்திர தேவதாய நமக என கூறி தண்ணீர் கொடுக்கின்றனர். இவை எல்லாம் பக்தி மார்க்கமாகும். இவர் நிறைய பக்தி செய்து வந்தார். முதல் நம்பர் பூஜிக்க தகுந்த நிலையிலிருந்து முதல் நம்பர் பூஜாரியாக ஆகிவிட்டார். நம்பர் கணக்கிடப்படும் அல்லவா? ருத்ர மாலையிலும் நம்பர் இருக்கிறதல்லவா? இவர் அனைவரையும் விட அதிகமாக பக்தி செய்தார். இப்பொழுது சிறியோர் பெரியோர் அனைவருக்கும் வானப்பிரஸ்த நிலையாகும். இப்பொழுது நான் அனைவரையும் அழைத்து செல்வேன். பிறகு நீங்கள் திரும்பி கலியுகத்தில் வரமாட்டீர்கள். மற்றபடி பிரளயம் ஏற்பட்டது, தண்ணீரில் மூழ்கியது, பிறகு ஆளிலையில் கிருஷ்ணர் வந்தார் என சாஸ்திரத்தில் காட்டியுள்ளனர். கடல் சம்பந்தமான விஷயம் இல்லை என தந்தை புரிய வைக்கின்றார். அங்கு கர்ப்ப மாளிகையாக இருக்கும். அங்கு குழந்தைகள் மிகவும் சுகமாக இருப்பார்கள். இங்கு கர்ப்ப ஜெயிலாக இருக்கிறது. பாவத்தின் தண்டனையை கர்ப்பத்தில் அனுபவிக்கின்றனர். இருந்தாலும் தந்தை கூறுகிறார், மன்மனா பவ, என்னை நினைவு செய்யுங்கள். கண்காட்சியில் சிலர் கேட்கின்றனர், ஏணிப்படி சித்திரத்தில் வேறு தர்மங்களை ஏன் காட்டவில்லை? மற்றவர்களுக்கு எண்பத்தி நான்கு பிறவிகள் இல்லை என கூறுங்கள். அனைத்து தர்மங்களும் கல்ப மரத்தில் காட்டப்பட்டு இருக்கிறது. அதன் மூலம் நீங்கள் எத்தனை பிறவிகள் எடுப்போம் என கணக்கு பாருங்கள். ஏணிப்படியில் எண்பத்தி நான்கு பிறவிகளை மட்டுமே காட்ட முடியும். மற்ற அனைத்தும் காலச்சக்கரம் மற்றும் கல்ப மரத்தில் காட்டப்பட்டு உள்ளன. இதில் அனைத்து விஷயங்களும் புரிய வைக்கப்பட்டுள்ளன. லண்டன் எங்கிருக்கிறது, மற்ற நகரங்கள் எங்கிருக்கிறது என்பதை வரைபடத்தை பார்க்கும் பொழுது புத்தியில் வருகிறதல்லவா? தந்தை எவ்வளவு சகஜமாக புரிய வைக்கின்றார். எண்பத்தி நான்கு பிறவி சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது என கூறுங்கள். இப்பொழுது தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக வேண்டுமானால் எல்லையற்ற தந்தையை நினைவு செய்யுங்கள். இதனால் தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு செல்வீர்கள். எந்தவித கஷ்டமும் கிடையாது. எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ தந்தையை நினைவு செய்யுங்கள். பிறகு இந்த பழக்கம் உறுதியாகிவிடும். தந்தையின் நினைவில் நீங்கள் டெல்லி வரை நடந்து சென்றாலும் களைப்பு ஏற்படாது. உண்மையான நினைவு இருந்தால் தேகத்தின் உணர்வு நீங்கும். பிறகு களைப்பு ஏற்படாது. ஞானத்தில் காலதாமதமாக வருபவர்கள் கூட இன்னும் வேகமாக நினைவில் முன்னேறி செல்வார்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம்.
ஒரு தந்தையின் பரிசுத்த நினைவில் இருந்து தேக உணர்வை நீக்க வேண்டும். தன்னுடைய கர்மாத்தீத் நிலையை அடைய முயற்சி செய்ய வேண்டும். இந்த சரீரத்தில் இருந்து கொண்டே அழியாத வருமானத்தை சேமிக்க வேண்டும். ஞானம் நிறைந்த ஆத்மாவாக ஆகி மற்றவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். தந்தையிடம் கேட்டதை தாரணை செய்து மற்றவர்களுக்கு கூற வேண்டும். ஐந்து விகாரங்களை தானம் செய்து ராகுவின் கிரகணத்திலிருந்து விடுபட வேண்டும். வரதானம்: ஒரு வழி மற்றும் ஒரு ரசனையின் மனநிலை மூலம் நிலத்தை பலன் நிறைந்ததாக ஆக்கக்கூடிய தைரியமானவர் ஆகுங்கள். எப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தைரியமானவராக ஆகி குழுவில் ஒரு வழி மற்றும் ஒரே ரசனையின் ஸ்திதியில் இருக்கிறீர்களோ அல்லது ஒரே காரியத்தில் ஈடுபட்டிருக்கின்றீர்களோ அப்பொழுது தானும் சதா மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மேலும் களத்தையும் பலன் நிறைந்ததாக ஆக்குகின்றீர்கள். இன்றைய காலகட்டத்தில் விஞ்ஞானத்தின் மூலம் இப்பொழுதே விதை தூவுகிறார்கள், உடனே பலனையும் எடுக்கின்றார்கள். அதுபோல அமைதி சக்தியின் மூலம் சகஜமாக மற்றும் தீவிர வேகத்தில் பிரத்யக்ஷத்தை பார்ப்பீர்கள். சுயம் தடைகளற்றவராக ஆகி ஒரு பாபாவின் அன்பில் மூழ்கி ஒரு வழி மற்றும் ஒரே ரசனையில் இருக்கும் பொழுது மற்ற ஆத்மாக்கள் தானாகவே சகயோகி ஆவார்கள். பூமியும் பலன் தருவதாக ஆகிவிடும். ஸ்லோகன்: யார் அபிமானத்தை மரியாதை என நினைக்கிறார்களோ அவர்கள் பணி உள்ளவராக ஆக முடியாது. ஓம் சாந்தி.